குரு கிருபே நம. அஸ்கதங்கா அவர முன்னு தனிய நமஸ்கார் கலாரியா. மொர நாவு சபரி பாபு, அத்த ஐனு கோவிந்ததாச சேவா சமாஜம் மாலாரம் சேத்த தலைவர் சேத்த தெரியும் தலைவரியா. ಇಲ್ಲ ಕಾಯಂ ನದಿ ಇಲ್ಲ ಗುರು ಗೋವಿಂದದಾಸನ್ ನೀನು ಗುರುನ್ ಸುಂದರಿಯ. ಇಲ್ಲ ಸಮಾಜம் காய் விசேஷ நதி ஒக்கோ ஒசு பிரம்மோற்சவம் பத்து நாள் வென் சிறப்பு திருப்பதி சலதி சலகி வென் விசேஷ கண்டாயி. உங்களுக்கு முக்கியமான விஷயம் காயம் நதி பாகவதம். பாகவதமும் சில மதுரம் ஒன் ஆஃப் the பஜனை கூடம் சிறப்பு பண்றாய். அஸ்கு போது நவன் சுக்கர் தவனு தெய்வீக நிறைந்த ஒரு தாமு. உங்களோட காயம் நதி தாம் ஏதாவது வேணும் அமைதி விட்டுருங்க. குரு கடாட்சம் துக்கா பைக்குங்க. உங்களோட அருமையான உங்களோட ஐடியா. உங்க டைம் பார்த்த பூரா சமாஜம் அவாய் ஒக்கொக்க ரோஹிணிமு பஜனை சலகி அமாஸ் பூஜை சலகி அஸ்கவாய். ಇಲ್ಲ தேவனு ஐனு பிருந்தாவனம் சேத்த பட் நதி காத கிணறு நலகபான் நாய் மந்தி சதகத்தை சுமார் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முந்தல அவருடைய இருவரோட சத்த. இதில் பிருந்தாவனம் மட்டான ஹனுமன்கரையா உணாவுதையா எல்லா தாமையினும் பந்தினும் இந்த ஃபங்க்ஷன் சிறப்பு கிளஞ்சாரியா. குப்பம் நதி ஏப்ரல் பதினொன்று சண்டே குரு பூஜை கிளஞ்சாரியா. அந்த வந்து ஐனு ஒன்பது பத்து ஐந்து பிரதிஷ்டை குரு திருவருள்கன் மொட்டை அந்த உருவம் தெரியுங்க. இதெல்லாம் பிரதிஷ்டை கிளஞ்சாரியா. அஸ்கு நிகழ்ச்சி அவரை செக்ரட்டரி தான் அவர் கிருஷ்ணதாய் சொன்னாங்க.
அஸ்கேங்க நமஸ்கார். கோவிந்ததாச குருவே நம. மொர நாவு கோப்லா கோபி கிருஷ்ணகுமார், மீ மாலாரமு சேத்த. அவரு கோவிந்ததாச சேவா சமாஜமு அவினு மீ செயலாளர்கள் சேத்த. அவரு குருவுன் சமாஜம் அவினு கிட்டத்தட்ட நூறு வருஷதி சல்தகின்னே சேத்த என்னடு. அவரு குருவுன் பரம்பொத்திரி அவினு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எங்க பிருந்தாவனம் அவினு காதக்கிணறு சேத்த. தெவல் அல்கேரா மெயின் ரோடுமு பிருந்தாவனம் அண்ணான் ஹொதேய. இந்த அவினு ಚೊಕ್ಕಟ್ ಪ್ರಕಾரம் ಸಂಗಾಡಿ ಮೊಟ್ಟೋನ್ ಬಂದೀನು ವಿಶೇಷ ಅತ ಆರು பதினொன்றாம் தேதி அவினு குருவுன் ஃபோம் கெரியினு கெரரிಯ.
பிரதிஷ்டை.
பிரதிஷ்டை கெ குருவுனாய் ஃபோம் கெரரியா. ತೆಗರ್ತು பதிமூணாம் தேதி அவினு குரு பூஜை ಚೊಕ್ಕಟ್ ವಿಶೇಷ ಚಲ್ತಾ ಹೋಯಿ. ಸೊಲಬಾರಿ ವೀಂಡಲಂಗು ಸೇತೆ. ಸೊಲಬಾರಿ எட்டு மணி நைட் ஒம்பது மணிலங்கு குரு பூஜை விசேஷம் ಚಲ್ತಾ வரியா. அஸ்கின அவமணி மெல்லரியா. இல்லை குரு பூஜை சலரிய விசேஷ கோட மணத்தை காய் காய் ப்ரோக்ராம் மணத்தை அவரை ட்ரெஸரர் ராம்குமார் சார் சாங்கர்.
அஸ்கேங்க நமஸ்கார். மீ அவின் மாலாறு கோவிந்ததாச சேவா சமாஜமு பொருளாளர் சேத்த. மொர நாவு ஆர்எம் ராம்குமார், கேர் நாவு ரூபா. ஏப்ரல் பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை அவர் குரு குரு பூஜை சலஞ்சாரிய. அல்கேதோரா ரெஸ்டாரண்ட் சேத்த காதா கிணறு மனத்த தாமு அவர நாயகி தேவன் குரு பிருந்தாவனம் செத்த தாமரி இரநூறு மீட்டர் சொமோலாசி அவரை கோவிந்ததாச குருவுன்னு பிருந்தாவனமல்லி சேர்த்த அந்த நோவ கட்டணம் ಬಂದಿದೆಯ. அவரிய ஏப்ரல் பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை குரு பூஜை சலஞ்சாரிய. சில குரு பூஜா தின்னு அவின்னு நிகழ்ச்சி பல்வேறு நிகழ்ச்சி சொக்கட் விதங்கள் சலஞ்சாரிய. அஸ்கித்ர ஆசீர்வாத சிங்காளி சொலவாரி எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் குரு பூஜை சலையி பல்சாது ஒப்ப பகுதன் நாம சங்கீர்த்தனமும் ஆன்மீக சொற்பொழிவு பரதநாட்டிய நிகழ்ச்சி கோலாட்டமும் அம்மான் குருவுனு குருகுன் செத்த கோலாட்ட நிகழ்ச்சி சலாரிய தீப கேளிகை வீணை கச்சேரி ஆன்மீக சொற்பொழிவு பல்வேறு நிகழ்ச்சிகள் சொலவாரி ஒம்பது மணி நைட் ஒம்பது மணி வரைக்கும் சிறப்புகள் சலஞ்சாரியா. எல்லா நிகழ்ச்சி
ததான் சங்க மாதிரி இந்த விழுக்கு நிகழ்ச்சி சத்த சொல்ல ஒன்பது மணி நைட் ஒன்பது மணி நுங்கு இது மட்டும் நான் இந்த விழுக்க இன்னும் அன்னதானம் சத்த நீர் பந்தல் சத்த நீர்மோர் சொல்லாரியா விழுக்கு அன்னதானம் சத்த கவனம் இஸ்கத்தினோன்னு அவசியம்.
మా నాన్న శివకుమార్, దొస్కాన్ శివకుమార్. మీ కమ్- సమాజం కమిటీ మెంబర్ సార్. பதிமூணாம் தேதி நிகழ்ச்சிக்கு விளக்கு ஜலரிய மொட்டானு நன்னானு பிల్లలు நத்தானு நஸ்கின் అవి గురు ఆశ పొందడం నమ్మెల్లారి.
குருவன் பற்றி ஒரு விஷயம் சொன்ன அரசி இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒரு டாக்குமெண்டேஷன் மாதிரி தோராஸ்து. அதாவது சமாஜம் கோணம் செலுத்த கென்னோ நீனு ராமே மெயின்గా ಏನು ದಿಯ ಸಂಗೀರಾಸ್ ಒಂಟ ಏನು ಭಾಗವತಂ சான்ஸ்கிரிட் எழுதணும் சொக்க நாம சங்கீதம் கென்னோ உங்கள்கிட்ட மெயின்గా ಏನು கல்வி ஏழு ஏழை பிள்ளைகளுக்கு சொக்க கல்வி தானமே சங்கீராஸ் அவன் திய கிளறியக்கம் கல்வி மேலே கிளசத்தை அது பஜாரி தாமெல்லாம் கூடி சீக்கிரம் துற ஆதரவு சராடி முட்ட ஸ்கூல் ஏமனி மெல்லாரு.
ஒரு நாவு மைத்திரி மீ அவினு கோவிந்ததாச சமாஜம் கமிட்டி மெம்பர் சத்த. ಅವರ ಸಮಾಜಂ ಹುಲಿ ಏಪ್ರಿಲ್ பதிமூணு குருவுனுக்கு குரு பூஜை கிளஞ்சாரியா.
ಸೊಲಬ ಆರು ಗಂಟೆ ರಾತ್ರಿ ನौ ಗಂಟೆಲಂದು ಚಲಂಜಾರಿಯ. ಜುಕ್ಕು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಸೇತ ಕೋಲಾಟಂ ವೀಣೆ ಅಸ್ಕಿ ಸೇತ పిల్లలు కూడా బొల్లి మొట్టాను నస్కిదను అవో అన్నదానం సేత విలుక్కు అస్కిదను అవి ఎంజాయ్ చేస్తావు.
ಮೊರ ನಾವು ದುರ್ಗಾ ಗೇರ್ ನಾವು ರುಪಿನು ಗೋವಿಂದದಾಸ ಸೇವಾ ಸಮಾಜಂ ಕಮಿಟಿ ಸತ್ತ ಅವರ ದೇವನು ಬೃಂದಾವನಂ ಅವಿ ಕಾದಕನರು ಸತ್ತ ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஃபங்க்ஷன் சலரியா அஸ்கிதனும் ஆகும்.
துங்க அஸ்கிருங்க உண்டால் அப்புறம் கிளறியா ಚಲಂಜ நிகழ்ச்சி விளக்காட் பண்ணதி காத கிணறு அல்காதார ராஷ்டிரம் சதை கைத்தில் திருக்கந்தரியா சுலாரி சலையே சூப்பர் கண்டாயி கண்டிப்பாக என்ஜாய் கருவோம். சண்டே ஏப்ரல் பதிமூணு.
பதிமூணு.